ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான கத்திரிக்காய் வறுவல் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்பவே டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மசாலா பார்த்திங்கன்னா இதுலேருந்து உதிரவே உதிராது, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கத்திரிக்காய் ஒன்று ஃபுல் வந்துட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் நம்மளுடைய அந்த குட்டி கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அதில் கூட பார்த்தீங்கன்னா இது தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ இதோட இந்த தலைப்பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதை நல்லா மெலிசாக சின்ன சின்ன ஸ்லைஸாக வந்துட்டு இப்படி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்ததாக இதை இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு இந்த பெரிய சைஸ் கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா மசாலா உள்ளெல்லாம் போய் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மேலே மட்டும் கேப் விட்டுட்டு இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம். அப்போது இது நமக்கு வந்துட்டு தனித்தனியாக பிரிஞ்சு வராது, ஒன்றாவே இருக்கும். ஆனால் அந்த கேப்ஸ் இருக்கிறனால நமக்கு நல்லா உள்ளெல்லாம் மசாலா போய் நல்லா வறுபடும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதெல்லாம் மசாலா தடவிக்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் அரிசி மாவை சேர்த்திக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது நமக்கு இந்த வறுவல் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அடுத்ததாக நல்லா கெட்டியான தயிர் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சேர்க்கும்போது நம்ம இதில் சேர்க்குற மசாலா கத்திரிக்காய் விட்டு பிரியாமல் இருக்கும். அடுத்ததாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டுட்டு கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக மசாலாவை தடவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாவில் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம இந்த கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காவை இதில் விட்டுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் போடுறேன் அந்த மசாலா கொஞ்சம் கூட கத்திரிக்காய் விட்டு பிரிஞ்சு வராது. நம்ம போட்டோன்னு பாருங்கள், அதுவே ஆகி தானே எப்படி மேலே எழுப்பி வருதுன்ட்டு. இப்போது கேஸ் ஃப்ளேமை வந்துட்டு ரொம்ப ஹைலையும் சிம்லேயும் வைக்கக்கூடாது. நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். போட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இது வறுபட்டுரும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான மொறு மொறுன்னு கத்திரிக்காய் வறுவல் ரெடி. ஸோ இது ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.